இந்த பதிவில் ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான பரிகாரமான பிள்ளையார் சுழி பூஜை அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி அதில் காரிய சித்தியை அளிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். இதை வந்து நிறைய பேர் செஞ்சு இதில் பலனடைஞ்சிருக்காங்க. எனக்கு வந்து என்னுடைய தோழி ஒருவர் சொன்னாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய வேண்டுதலை வச்சாங்களாம், அப்படியே ஆச்சரியமாக இருந்தது. இருபத்தி ஒரு நாள்லையே அந்த பூஜையை நான் செஞ்சு முடித்ததும் உடனே வந்து எனக்கு நான் வேண்டுனது நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதை வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு மூணு வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்கு. சில பேருக்கு எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நம்மளுடைய நேரங்காலம் சில டைமில் வந்து சரியாக நமக்கு வந்து கிரக சூழ்நிலைகள் இல்லாத போது நம்ம எவ்வளவு வேண்டுதல் வச்சாலும் அது உடனே வந்து நிறைவேறாது. அதற்காக அந்த பரிகாரத்துக்கு சக்தி இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை. நீங்கள் செஞ்ச பரிகாரத்துக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும், அது கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அடர்ந்த காடு இருக்குது. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே நம்ம ஒரு இடம் தே கண்டுபிடிக்கணும். அந்த இடத்த வந்து நம்மளா போய் தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த காட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்க ஒரு வழிகாட்டி இருந்தாங்கன்னா நம்மளை ஈஸியாக அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது போல தான் நம்மளுடைய வேண்டுதல், நமக்கு இருக்கக்கூடிய ஆசையானது நிறைவேறுவதற்கு ஏதாவது ஒரு வழியில நமக்கு இந்த பரிகாரங்கள் வந்து உதவியாக இருக்கும். இப்போ பணம் யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டு திரும்ப வரல உங்கள் கைக்கு அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வேலை கிடைக்கல அப்படின்னா இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீடு வாங்கணும், வீடை விற்கணும், லோன் கிடைக்கணும், திருமணம் ஆகலை, திருமணம் தடையாயிட்டே போகுது, அடகு வச்ச நகையை மீட்கணும் அப்படிங்கிறவங்க எல்லாருமே உங்களுடைய காரியத்தில் இருக்கக்கூடிய தடையை நீக்குவதற்கு, காரிய சித்தியை அளிப்பதற்கு விநாயக பெருமானை நினச்சி இந்த பூஜையை இரு பண்ணுங்க. இது பூஜைன்னு சொல்கிறத விட ஒரு எளிய பரிகாரம், அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் இருபத்தி ஒரு நாள் பூஜை செய்யும் போதும் ஒரே வேண்டுகோளை தான் வைக்கணும். அந்த ஒரு வேண்டுகோள் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அதற்கு பிறகு மறுபடியும் நீங்கள் இருபத்தி ஒரு நாள் ஒரு வேண்டுதலை வச்சு பூஜை செய்யலாம். நீங்கள் வந்து ஒரே டைமில் நாலஞ்சு வேண்டுதல்லாம் வச்சு இருபத்தி ஒரு நாள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் தேவையில்லைங்க. கோலமாவும் மஞ்சள் பொடியும் இருந்தால் போதும், எந்த செலவும் இல்லை. இப்போ மஞ்சளை ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கெட்டியாக இது மாதிரி பிள்ளையாராக பிடிச்சி வச்சுக்குங்க. இது வந்து அப்படியே இருக்கணும். அதனால் நான் வந்து ஒரு சின்ன பிளேட்டில் வந்து இதை வச்சுக்கிறேன். இருபத்தி ஒரு நாளைக்கு இந்த பூஜையை வந்து தொடர்ந்து செய்யணும். நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே இந்த பூஜையை செய்யுங்க. இல்லை ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலேயோ ஆறு மணிக்கு மேலேயோ செய்யலாம். காலையில் ஆஃபீஸ் போகிற நேரம் இல்லைங்கிறவங்க ஈவினிங் செய்யலாம்.
தொடர்ந்து அந்த ஈவினிங் டைம்லேயே செஞ்சுட்டு வாங்க. மார்னிங் செய்கிறவங்க மார்னிங்கே செஞ்சுட்டு வாங்க. இப்போ இந்த மஞ்சளை வந்து தட்டில் வச்சிட்டோம். இது வந்து அப்படியே இருக்கும், ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிங்க இல்லையா, இதில் வந்து குங்குமத்தை கொஞ்சம் வச்சுருங்க. அப்புறம் பூவை வச்சுருங்க. அப்புறம் அருகம்புல் வந்து வைங்க. அருகம்புல்லை குத்துனிங்கன்னா உடஞ்சிர போகுது, அதனால் மேலே பக்கத்தில் ஒன்று கீழே ஒன்று இப்படி வச்சுக்குங்க. இதுக்கு பக்கத்தில் நம்ம கோலம் போடணும், அவ்வளவுதான். இந்த கோலம் வந்து நம்ம தினமும் தொடச்சிட்டு போடணும். அதனால் இந்த தட்டில் பிள்ளையாரை நான் வச்சுருக்கேன். இப்போ இருபத்தி ஓரு பிள்ளையார் சுழி நம்ம போட போகிறோம். இந்த பாருங்கள், இது ஒன்று போட்டு காமிக்கிறேன். இந்த பிள்ளையார் சுழி நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இது மாதிரி தான். இப்போ இருபத்தி ஓரு பிள்ளையார் சுழி நம்ம போட்டாச்சு. இப்போ இதற்கு மஞ்சளில் முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒவ்வொரு இதுலேயும் பிள்ளையார் சுழியில் வைங்க. அதற்கு பிறகு குங்குமம் அந்த இதிலெல்லாம் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், கற்கண்டு ஏதோ ஒன்று நெய்வேத்தியமாக நீங்கள் வைங்க. உங்கள் நீங்கள் வந்து சமைச்சி பாயாசம் வைக்கணும், சர்க்கரை பொங்கல் வைக்கணும் அப்படின்னெல்லாம் கிடையாது. உங்களால் முடிஞ்சதை எதை வச்சாலும் பிள்ளையார் ஏற்றுக்கொள்வார். அருகம்புல் வச்சா கூட பிள்ளையார் மனம் குளிர்ந்து உங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றுவார். இந்த இருபத்தி ஒரு நாள் முடிந்த பிறகு உங்களால் முடியுது அப்படின்னா நீங்கள் சர்க்கரை பொங்கல் செஞ்சு வைக்கலாம், கொழுக்கட்டை செஞ்சு வைக்கலாம், எது வேணாலும் செஞ்சு வைக்கலாம். ஆனால் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா கட்டாயமாக கொழுக்கட்டை செஞ்சு வைக்கிறது ரொம்ப நல்லது பிள்ளையாருக்கு. இதை வந்து எந்த நாளில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு சில பேத்துக்கு டவுட் இருக்கும். நீங்கள் தேய்பிறை சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி எந்த நாளில் வேணாலும் ஆரம்பிக்கலாம். புதன்கிழமை, முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு உகந்த தினம் புதன்கிழமை. இப்படி எந்த நாள் வேணாலும் ஆரம்பிக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு பிள்ளையார் சுழிலையும் இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, பன்னீர் ரோஜாவோட இதழ்களை வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நான் எதுக்காக வச்சேன் அப்படின்னா ஒரு கவுண்டிங்காக, பிள்ளையாரோட மூல மந்திரமான சக்தி வாய்ந்த மந்திரம் அதை சொல்லி ஒவ்வொரு பிள்ளையார் சுழிலையும் அந்த கவுண்டிங்காக அதை கரெக்டாக வச்சுக்கிட்டு அது மங்களகரமாக இருப்பதற்காகவும் நான் அதை வச்சேன். பிள்ளையாருக்கான மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். அந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். நீங்கள் இதை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. தினமும் இதே மாதிரி இருபத்தி ஓரு பிள்ளையார் சுழி போடணும். நான் முன்ன சொன்ன மாதிரி அந்த மஞ்சளில் பிடிச்சி வச்ச பிள்ளையார் அப்படியே தான் இருக்கணும். அதை ஒரு சின்ன தட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த தட்டில் வச்சுக்கோங்க. தட்டுக்கு வைக்காமல் கீழேயும் நீங்கள் வைக்கலாம். ஆனால் தினமும் அந்த இருபத்தி ஓரு பிள்ளையார் சுழியையும் நம்ம தொடச்சிட்டு, ஈர துணியோ இல்லை காஞ்ச துணியை வச்சு துடைக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். தொடச்சிட்டு தான் நீங்கள் கோலம் போடணும். நீங்கள் தினம் வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் வைக்கணும்னு இல்லை, ஆனால் நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் வச்சுருக்கணும். இப்படி வச்சுட்டு தினமும் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும். ஒரு விளக்கு ஏற்றக்கூடாது. தினம் ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி வைக்கணும்.
தொடர்ந்து இந்த மாதிரி இருபத்தி ஓரு நாள் நீங்கள் என்ன வேண்டுதலோ அதை சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த பிள்ளையாருக்கான மூல மந்திரம் நான் இப்போ சொல்கிறேன். அந்த மூல மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது நடக்கும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வஹ. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாஹ. இவ்வளவுதான் இந்த மந்திரம். அதிசக்தி வாய்ந்த மந்திரம். சர்வஜனமே வசமானாய ஸ்வாகன்னு வருது பாருங்க. நீங்கள் எதை நினச்சி எந்த இதை செஞ்சீங்கனாலும் அது உங்களுடைய வசமாகும், உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அதனால் இந்த மந்திரத்தை கட்டாயம் சொல்லுங்க. சொல்ல தெரியல அப்படிங்கிறவங்க ஓம் கம் கணபதியே இவ்வளவுதான். இதை இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. எப்பவும் நம்ம ஒரு பூஜை அப்படின்னா பத்தி ஏற்றி வச்சு சாம்பிராணி காட்டி சூடம் காட்டுவோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் செஞ்சிருங்க. இப்போ வந்து பிள்ளையார் நோன்பு, பிள்ளையார் பெருங்கதை விரதம்னு சொல்லக்கூடிய நாள் டிசம்பர் அஞ்சாம் தேதி ஆரம்பித்து உங்களுக்கு இருபத்தி ஓரு நாள் தொடர்ந்து வரும். மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் கூட நீங்கள் இதை செய்யலாம். இருபத்தி ஓரு நாள் கடைசியில் நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக பிள்ளையாருக்கு கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிடலாம். இது போல் செய்யும்போது நம்ம காரியத்தில் இருக்கக்கூடிய தடைகளை தகர்ப்பதற்கு இந்த பிள்ளையார் சுழி பூஜை மிகவும் உதவியாக இருக்கும். இது ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.